Secoen G speaking. நீ உயிர் துடிப்பு மிக்க மனிதனாக வேண்டுமா? அதற்கான எளிமையான தியான யுக்திகளை வழங்குகின்றேன், கேள். நீ இதுவரை எதனையும் கவனிக்காமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். அந்த கவனிப்புத்தன்மையை உன் மீது திருப்பு. உன் செயல்களை, சிறு சிறு செயல்களை கவனித்து செய். இப்படி கவனித்து செய்யும் பொழுது உன்னுடைய பிராணசக்தி உள்முகமாக திரும்பி உன் தேகத்தில் ஒரு உயிர் துடிப்பு மிக்க தேகமாக மாறும். இந்த எளிய தியான யுக்தியை பயிற்சி செய்தால் நீ உனது தேகம் உயிர் துடிப்பு மிக்க தேகமாக மாறும். அப்பொழுது நீ சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பித்து விடுவாய். பிறகு உன் மனதை கவனிக்க ஆரம்பி. இந்த மனதை கவனிக்கும் பொழுது அது இதுவரை ஓய்வு அடையாமல், ஓய்வு எடுக்காமல் இருந்திருக்கும். நீ கவனிக்க ஆரம்பித்தவுடன் தேவையற்ற எண்ணங்கள் குறைந்து மனம் ஓய்வு நிலைக்கு சென்று மீண்டும் செயல்படுபவனாக மாறும். அப்பொழுது அந்த மனம் உயிர் துடிப்பு மிக்க மனமாக மாறி ஒரு படைப்பாற்றல் திறன்மிக்க வேலைக்காரனாக, உனக்கு சேவகனாக செயல்பட தயாராகிவிடும். இப்படி உன் சிறு செயல்களை, உன் மனதில் எழும் எண்ணங்களை நீ கவனித்தால் மட்டும் போதுமே, நீ உயிர் துடிப்பு மிக்க தேகமும் உயிர் படைப்பாற்றல் திறன்மிக்க மனதையும் பெற்றுவிடுவாய். இவ்வளவு எளிமையான வழிகள் ஆன்ம யுக்தியின் வழியாக நீ பெற முடியும். அடுத்து உன் மனதை இன்னும் துள்ளலாக வைத்திருக்க உன் மூச்சு ஓட்டத்தை உற்று கவனி. அப்படி கவனிக்கும் பொழுது உன் மனம் சுத்திகரிக்கப்படும். அதுதான் மூச்சு பயிற்சி. அதுதான் பிராணாயாம பயிற்சி. இதற்கு உள்மூச்சு வெளிமூச்சு விடும் கால அளவுகள் உள்ளன. அதனை தக்க ஆசிரியர் கொண்டு தெரிந்து கொண்டு பயிற்சி செய். இப்படி செய்தால் உன் மனம் இன்னும் தூய்மையாகிவிடும். இன்னும் அதீதமான நீ தூய்மைக்கு செல்ல வேண்டுமென்றால் மனதை சத்வகுணத்தோடு ஐக்கியமாகிக்கொள். அது என்ன சத்வகுணம்? மனிதன் வழியாக மூன்று வித குணங்கள் வெளிப்படுகின்றன. சத்வகுணம், ரஜோகுணம், தமஸ்குணம். இந்த சத்வ ரஜோ தமஸ் குணங்களின் வெளிப்பாடுகளுக்கு தகுந்தவாறு தான் உன்னுடைய செயல்பாடுகள் அமைகின்றன. நீ உன் தேகம் உயிர் துடிப்பு மிக்கதாகவும் உன் மனம் துள்ளல் மிக்கதாகவும் உன் உள்ளார்ந்த சக்தி தூய்மையாகவும் இருக்க வேண்டுமென்றால் நான் இதுவரை சொன்ன அந்த கவனிப்பு பார்வையை உங்கள் தேகத்திலும் உங்கள் மனதிலும் உன் உள்ளார்ந்த உள்ளகத்தன்மையிலையும் திருப்பிவிட்டால் நீ உயிர் துடிப்பு மிக்க துள்ளல் மனமிக்க தூய்மையான அந்த உள்ளார்ந்த சக்தியோடு செயல்பட ஆரம்பித்து விடுவாய். இந்நிலையில் உன் வழியாக படைப்பாற்றல் திறன்மிக்க செயல்பாடுகள் வெளிப்படும். நீ இதுவரை வாழ்ந்து வந்த சவத்தனமான வாழ்க்கை மறைந்துவிடும். இப்படிப்பட்ட மனிதர்கள் அதிகம் உயிர்த்தெழ வேண்டும். இந்த எளிய தியான யுக்திகளை பயன்படுத்து. நீ உயிர் துடிப்பு மிக்க மனிதனாகிவிடுவாய். உலகில் சவத்தனமான செயல்பாடுகளை கொண்ட மனிதர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த பூவுலகத்தின் செயல்பாடு மந்தமாகவும் போராட்டமாகவும் இருக்கின்றன. இந்த போராட்டமான வாழ்க்கையை கொண்டாட்டமாக நீ மாற்ற வேண்டுமென்றால் இந்த எளிய தியான யுக்திகளை பயிற்சி செய். இன்னும் ஒரு உயிர் துடிப்பு மிக்க துள்ளல் மிக்க தூய்மையான உள்ளார்ந்த சக்தியை கொண்ட மனிதன் இந்த பயிற்சியின் வழியாக உயிர் தெழுந்து விடுவான். அப்படிப்பட்ட மனிதர்கள் இன்றைய உலகிற்கு தேவை. ஆதலால் இந்த தியான யுக்திகளை பயிற்சி செய்து நீயும் உயிர் துடிப்பு மிக்க மனிதனாக உயிர்த்தெழு, உயிர்த்தெழு.